Group four தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் அன்பு வணக்கங்கள். ஸோ எக்ஸாம்ஸ் வந்து ஜனவரி மாதம் வந்து கிட்டத்தட்ட எக்ஸாம் நெருங்கி வந்து நம்ம வந்து கிட்ட வந்து வந்துட்டோம். ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே படித்து முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ண வந்து ஆரம்பிச்சிருப்பீங்க. அப்போ இந்த ரிவிஷன் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப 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 முக்கியம். ரிவிஷன் என்னது நமக்கு ரொம்ப முக்கியம். ரிவிஷன் பண்ணாதான் கிட்டத்தட்ட நம்ம இந்த மூணு மாதம் நாலு மாதம் கஷ்டப்பட்டு எஃபோர்ட் போட்டு படிச்சது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் எக்ஸாம் ஹாலில் போயிட்டு நீங்கள் கொஷின் பேப்பரில் வந்து பயன்படுத்த வந்து முடியும். ஸோ அப்போ ரிவிஷன் பண்ணது வந்து ரொம்ப முக்கியம். அந்த ரிவிஷனை வந்து நீங்கள் எப்படி பண்ண போறீங்க அதுதான் வந்து இங்கே கொஷின் மார்க்கு. இப்போ நீங்கள் ரிவிஷன் எல்லாமே எப்படி படிச்சிருப்பீங்க, சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் இருக்கிற ஸ்கூல் புக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிச்சிருப்பீங்க. அதை ரிவிஷன் பண்ணணும்னு எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ தூரம் வந்துடும். இவ்வளோ தூரம் நீங்கள் எடுத்து புக்ஸ் எழுதணும் என்ன ஆகும், இவ்வளோ புக்ஸ் வரும். அதை பார்த்தாலே நம்ம என்ன ஆகிடும் அப்படின்னா டிமோட்டிவாக ஆகிடுவோம். ஸோ அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இது வரைக்கும் டெஸ்ட் போட்டு பார்த்துருப்பீங்க இல்லையா, இந்த box question, book back questions, so இது எல்லாத்தையுமே வந்து கலெக்ட் பண்ணி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து ரிவிஷன் வந்து பண்ணுங்க. இப்போ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிவிஷனுக்காகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த டே ஷீட்ஸு இந்த இதெல்லாம் வந்து நம்ம வந்து எடுத்து வந்து வச்சிருக்கிறோம். ஸோ இந்த இந்த ரிவிஷன் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ்லேருந்து தமிழ்லேருந்து ஒரு முப்பது தொகுப்பு, ஓகேங்களா, தமிழ்லேருந்து ஒரு முப்பது தமிழ் தேர்வு தொகுப்பு, ஜிகே அண்ட் மேக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டும் கலந்த ஒரு முப்பது தொகுப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொண்ணூறு நாள் டே ஷீட்டு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரிவிஷன் வந்து நீங்கள் வந்து பண்ணிடலாம். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது ஃபுல்லாக சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் வந்து கவர் ஆகிடும். சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் ஸ்கூல் புக்கு தமிழ் வந்து கவர் ஆகிருக்கும். அதே போல் மேக்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் இருக்கிற புக்கில் வந்து உங்களுக்கு ஜிஎஸும் வந்து கவர் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு நாள் டே ஷீட், இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியம். ஏன் அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஸ்கூல் புக்கில் இருக்கிற important questions, box question, book back question, previous question, இது எல்லாத்தையுமே வந்து தொகுத்துருப்போம். இப்போ நம்ம ரிவிஷன் பண்ணுறப்போ எல்லா புக்ஸையும் எடுத்து வைக்கிறப்போ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து இருக்கும். அதை பார்த்தாலே நம்ம டிமோட்டிவ் ஆகிடும், ஒன்றும் படிக்க முடியாது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுருக்கி இவ்வளோ மெட்டீரியல்ஸ் மாரி தான் வந்து இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு டே ஷீட்டு. இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே வந்து உங்களுக்கு பத்தாயிரம் கொஷின்ஸ், எவ்வளோ பத்தாயிரம் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, இதை நீங்கள் அப்படியே அப்படியே நீங்கள் ஃபுல்லாக ஓவராலாக எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இதில் நான் எப்படி மாடல் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டே ஷீட்டோடைய மாடல்ஸ் இங்கே பாருங்க. டே ஷீட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி டூ ஒரு மாடல் வந்து பாருங்க, சிக்ஸ்டி டூ அதாவது டே ஷீட் வந்து சிக்ஸ்டி டூ. இதில் வந்து பாருங்க, ஸோ இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்லேருந்து தான் வந்து எடுத்திருப்பாங்க. பாக்ஸ் கொஷின் ஸ்கூல் புக்கில் உங்களுக்கு பாக்ஸ் கொஷின், புக் பேக்கு முக்கியமான கொஷினை தான் வந்து ஃபுல்லாக வந்து எடுத்திருப்பாங்க. பாருங்க, டே ஷீட்டு அறுபத்தி ரெண்டு. இது என்னென்ன இருக்கு பாருங்க. பாருங்க, எக்ஸ் கதிர்களை கண்டுபிடித்தவர் யாரு? அடுத்து பாருங்க, வாயு விதியை கூறியவர் யாரு? விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் அமைந்துள்ள இடம் எங்க இருக்கு? எது ஒன்று அறிவுசார் கற்றலுக்கு வழிவகுக்கிறது? அப்போ இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து box question, book back, previous கொஷினை தான் வந்து மொத்தமாக வந்து நம்ம வந்து எடுத்து வந்து வச்சிருக்கோம். ஸோ இந்த தொகுப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த group four exam clear பண்ணதுக்கு ரிவிஷனுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ இந்த டே ஷீட்டு, இந்த முக்கியமான கொஷின்ஸு, ஜிஎஸ் அண்ட் தமிழுக்கான அந்த தொகுப்பு, மொத்த தொகுப்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்க. ஸோ அவங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. ஸோ தேவைன்றவங்க இந்த ரிவிஷன் தொகுப்பை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். குரூப் ஃபோரில் வெற்றியடைய moon academy சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.